வணக்கம் மக்களே, உறவுகளே. இந்த காணொலியிலே நாங்கள் நாட்டிலே இப்பொழுது புதிதாக ஒரு விடயத்தை எல்லோரும் அரசியலாக்கி கொண்டிருக்கிறோம். அந்த விடயத்தில் நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், என்னத்தை அவர்கள் அரசியலாக்கினோம் என்று சொன்னால், மின்வெட்டு, அதாவது மின்சார தடை. இப்போ கரண்ட் பிரச்சனை வந்து இதுக்கு முதல் எந்த அரசாங்கத்தின் காலத்திலையும் இப்படியான ஒரு பிரச்சனை வந்ததில்லை தானே பாருங்கோ. மஹிந்த காலத்தில் கரண்டு விஷயம் தட்டுப்பாடு வந்ததில்லை, ரணிலின் காலத்தில் வரையில, கோட்டாவுன்ற காலத்தில் வரையில, மைத்திரின்ற காலத்தில் எல்லாம் மின்வெட்டுக்கள் வரையில. காலமை பின்னேரம் காலமை பின்னேரம் மாறி மாறி 2 மணித்தியாலம், 1 மணித்தியாலம், 4 மணித்தியாலம் மின்வெட்டுக்கள் அதிகரித்து எல்லா அரசாங்கத்தின் இதுக்கு முன்னே ஆட்சி காலங்களில் இதெல்லாம் நடந்தது உண்டு. அப்போ இப்போ ஏதோ அனுர அரசாங்கத்தின் காலத்தில் அனுர அரசாங்கம் நாட்டை நடத்தாது, நாட்டை கொண்டு இயக்காது, மின்வெட்டு குரங்கு பாய்ஞ்சது, மனித குரங்கு பாய்ஞ்சதா உண்மையான குரங்கு பாய்ஞ்சதா ஒன்றும் தெரியாத புதிராக இருக்குது. ஆனால் உண்மையிலே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் என்று சொன்னால், குரங்கு பாய்ந்ததா, மனித குரங்கு பாய்ந்ததா, அல்லது இது அரசியலா, அல்லது இந்த அரசாங்கம் மீது ஒரு மக்களால் ஒரு அழுத்தம் பெற வேணும் என்று சொல்லி இவ்வாறான ஒரு விடயத்தை இவர்கள் தூக்கி இந்த மின்சாரத்துக்கு பொறுப்பாக இருக்கிற அதிகாரிகள் இது சம்பந்தமாக இந்த மின் நிலையத்தை இயக்கி கொண்டு இருக்கிற பக்கங்களில் எதுவும் அரசியல் உள்சூழ்ச்சிகள் உள் நுழைந்து இந்த வேலை திட்டங்களை செய்கிறதா என்ற சந்தேகங்களும் கேள்விகளும் எழத்தான் செய்கின்றன. அப்படி அரசியலில் வந்து நிகழ்வுகள் நடக்கின்றது தானே. அப்போ கடந்த காலங்களே இப்படி இருந்திருக்குது. உண்மையிலேயே வந்து மின்சார மின் தடை வந்து வரும், அது இயந்திரங்களால் நீர்வலு மின்சக்தியா அல்லது இயந்திரங்களால் இயக்கப்பட்டு இதென்ற இயந்திரம் வந்து ஒரு நேரத்தில் அதுக்கும் சில ஓய்வு கொடுக்கப்படும், அதுலேயும் சில பிரச்சனைகள் வரும். ஒரு காரோ ஒரு லொரியோ ஒரு பஸ்ஸோ ஒரு ரெயினோ தொடர்ச்சியாக ஓடிக்கொண்டா இருக்கும், அதுக்கும் பழுது திருத்த வேலைகள் இதுகள் வரும் தானே. அதே போல் மின்சாரத்திலையும் அவ்வாறான பிரச்சனைகள் வரும். அரசாங்கத்தில் தான் இது புதுசாக வந்த இல்லை, அரசாங்க காலகட்டங்கள்லையும் மின்சார தடைகள் இவ்வாறான நிகழ்வுகள் வருகிறது வளமை. ஆனால் இப்போ இதை பற்றி பல கண்டனங்களும் பல அரசியல் விமர்சனங்களும், இந்த அரசாங்கம் வந்து மின்சார தடையை கொண்டு வந்துட்டது, கேஸ் பிரச்சனை முந்தி இருந்தது, எரிபொருள் பிரச்சனை இருந்து எல்லா பிரச்சனையும் உப்பு தட்டுப்பாடு வந்து, அரிசி வந்து தட்டுப்பாடு வந்தது, முட்டை அப்படின்ற பல்வேறுபட்ட பிரச்சனை வர்ற வழக்கம்தான். ஆனால் இதை பெருசாக பூதாரம் எடுத்து பெரிய விமர்சனங்களாக்கி அரசியலாக்கி அவ்வாறான ஒரு நிகழ்வை எதிர்த்தரப்பு ஏதாவது ஒன்றை எப்போ தூக்கலான்னு பார்த்து கொண்டிருக்கிறது தானே. ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிட்டா ஏதோ முன்னைய அரசாங்கங்களில் மின்சார தடை வந்ததில்லை, மின்வெட்டு செய்தது இல்லைன்ற மாதிரி தான் அவங்க கதைச்சு இந்த பிரச்சனையை பெருசாக பூதாகரமாக்கி அரசாங்கத்தில் வந்து ஏதோ ஒரு இதை செய்கிறது அது வழக்கமான விடயம்தான். இப்போ பாருங்க, இப்போ இன்றைக்கு எங்கட மைந்தையா சொல்கிற பாலச்சந்திரன் வந்து கொல்லப்பட்டதை நினைச்சு தான் அப்போவே தன் மகன் தூக்கப்பட்டு கவலைப்பட்டதாம். அவ்வாறான நிகழ்வுன்றது வந்து ஒரு துரதிருஷ்டவசமாக நிகழ்ந்த விடயமாக அவர் சொல்கிறார். அது உண்மையாவில் வந்து வேணுமென்றே திட்டமிட்டு பாலச்சந்திரனை கொலை செய்ததில்லை. மஹிந்த கவலைப்படுறார். இது தண்ட நாட்டு இராணுவம் சொல்லல, தண்ட நாட்டு பாதுகாப்பு அமைச்சு தானே உத்தரவு கொடுத்துருக்கணும். இராணுவ தளபதிகள் பாதுகாப்பு அமைச்சு அதுகளெல்லாம் உத்தரவு கொடுத்துருக்கணும். அப்போ அப்படி வந்து ஒரு கட்டளை போய் உத்தரவு போய்த்தானே இப்போ பிஸ்கெட்டை கொடுத்து தீர்த்தினீங்க. அந்த பிஸ்கெட்டை கொடுத்து தீர்த்தின ஆதாரங்களை நாங்கள் பார்த்தோம். ஒரு மண்மூட்டைகள் மேலே அங்கே அங்கே ஒரு நீல சரத்தால் போர்த்தப்பட்டு புள்ள இருக்கிறார். அங்கே பிஸ்கெட் கொடுத்து பிஸ்கெட் சாப்பிடப்பட்ட ஒரு காட்சியை நாங்கள் படங்கள் வழியிலாக பார்த்துருக்குறோம். ஆனால் பிஸ்கெட்டை கொடுத்து தண்ணியை கொடுத்து கொண்டாங்களோ என்னமோ தெரியல எங்களுக்கு. சுட்டு கொல்லப்பட்டது என்று தான் அநேகரால் சொல்லப்படுது. நான் சொல்கிற விடயம் இல்லை, கடந்த காலங்களில் வந்தது. கைது செய்யப்பட்டு உயிரோடு பிடிக்கப்பட்டு துப்பாக்கியால் 2-3 ஓட்டைகள் துளைகள் இருந்ததாக நாங்கள் அதை பார்த்துருக்கிறோம். பிஸ்கெட் கொடுத்த காட்சியையும் பார்த்தோம். கொடுக்கப்பட்டிருக்கு. பிஸ்கெட் கொடுத்து கொலை செய்யப்பட்ட ஒரு காட்சி. அது உண்மையில் அது துரதிருஷ்டவசமாக எதிர்பாராத ஒரு துன்பவியல் சம்பவம் என்று இதை சொல்லிடுமா. ஆனால் அப்பா அவர் வரையில்லை. இப்போ தான் நான் மகன் அதை வந்து எங்கட அப்பா வந்து துக்கப்பட்டவர், கவலைப்பட்டவர். பாலச்சந்திரனுடைய விடயம் இப்படித்தான் உண்டு. ஏதோ இப்போ வந்து சாபங்கள், இவ்வாறான கொலைகளுடைய வலிகள், வேதனைகள் தங்கள் குடும்பங்களை வந்து கருவம் என்று சொல்லுவாங்க, பாவம், அப்படியான விடயங்கள் அவர்களை வஞ்சிக்கிறதோ என்று சொல்லுகின்ற ஒரு ஒரு எண்ணங்கள் சிந்தனைகள் அவங்களோட மனதில் வருதோ தெரியலை. ஆனால் மகன் இப்படியெல்லாம் சொல்கிறார், யோசிக்க வைக்குது. கைதுகள், விசாரணை, அதான் என்னதான் சொன்னாலும் பாருங்க, எல்லாம் வந்து ஒரு கொஞ்ச காலம்தான், ஒரு கொஞ்ச காலம்தான். ஆட்சி அதிகாரங்கள் 5 வருஷம், சில நேரம் 4 வருஷத்துலேயும் போகும், சில நேரம் 2 வருஷத்துலேயும் திரத்துவாங்க. இப்போ 3 மாதம் இந்த அரசாங்கம் போய் கொண்டிருக்கு. அப்போ இந்த ஆட்சி அதிகாரங்களுக்கு வந்துட்டா எங்கட அதிகாரத்தை வச்சு நாங்கள் எதையும் செய்யலாம், என்னவும் செய்யலாம், என்னவும் சொல்லலாம், என்னவும் முடிவெடுக்கலாம், கொல்லலாம், சுடலாம், பிடிக்கலாம், தண்டிக்கலாம், அடிக்கலாம், எதையும் செய்யலாம்னு நினைச்சா 5 வருஷம்தான். இடையில 2 வருஷம் மக்கள்லாம் கூப்பிட்டு எடுத்து தெரிஞ்சும் கொண்டறிவினம், மக்களா அடிச்சும் திரத்துவினம், வீட்டையும் கொளுத்துவினம், நாட்டையும் கொளுத்துற அளவுக்கு மக்கள் அதிகாரங்களை எடுப்பினம். மக்கள அதிகாரத்துக்கு நிகராக ஒரு ஒரு பலமிக்க ஒரு வல்லமையும் கிடையாது. மக்கள் ஒரு அதிகாரத்தை, மக்கள் ஒரு கொந்தளிப்பு, மக்கள் ஒரு திரட்சியை எடுத்துட்டோம்னு சொன்னால் அதை எதிர்த்து நிற்க முடியாது. அப்படிப்பட்ட ஜனாதிபதியே பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவர் தானே, அவரே துரத்தி விட்டது தானே. அப்போ இந்த இவைகள் அந்த கிடைக்கிற சந்தர்ப்பத்தை ஆட்சி அதிகாரங்களை சரியான முறையில் பயன்படுத்தி சரியான முறையில் செயல்பட்டு இருந்திருந்தால் அந்த அரசாங்கம் வந்து வேறு விதமாக போயிருக்கும். ஆட்சி அதிகாரங்களை சரியான முறையில் கையாளணும், சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். இல்லை என்றால் எந்த மக்களுக்காக ஒரு போர் வெற்றி தலைவன் இன்றைக்கு சரத் பொன்சிகா பாருங்க, அன்றைக்கு அவரை பிடிச்சி அடைச்சி இன்றைக்கு அந்த ஆள்ற ஒரு என்னென்னு சொல்கிறது, அவருக்கு பாதுகாப்பு இன்றைக்கு இருக்குதான். எங்களோட மஹிந்த ராஜபக்ச ஐயாவுக்கு தான் பாதுகாப்பு. ஏன்டா இவர் தானே சண்டை பிடிச்சவர், இராணுவத்தை வந்து இயக்கி சண்டை பிடிச்சது கோட்டாவும் மஹிந்த பசில் ராஜபக்சா, இந்த ராஜபக்சாக்கள் தான் சண்டை பிடிச்சது. கோத்தபாய இராணுவ பயிற்சி எடுக்கையில் அவர் இராணுவத்தோடு வந்து நிற்கல. அப்போ அவருக்கு ஆபத்து இல்லை, அவர் சும்மா தெரியுது. இராணுவத்தில் இருந்த ஆக்கள் சும்மா தெரியணும். இப்போ இவைகளுக்கு தான் அச்சுறுத்தல். எல்லாம் மாய்மால வித்தைகள் காட்டி நாட்டின் மக்களின் வரிப்பணங்களை எப்படி அனுபவிக்கலாம்ன்றதுக்கான மாய்மால வித்தைகள் காட்டின. எனவே இப்படி எல்லாம் ஒரு காலம்தான், எல்லாத்துக்கும் ஒரு காலம் உண்டு. கிடைக்கிற அதிகாரங்களை இதுகளை வந்து சரியாக பயன்படுத்தி நாட்டு மக்களை சரியாக நடத்தியிருந்தால் இன்றைக்குமே ராஜாவாக இருந்திருக்கலாம், இன்றைக்கும் ராஜபக்சக்களாக இருந்திருக்கலாம். இன்றைக்கு வீட்டை விடு நாட்டை விடு என்ற ஒரு நிலைமை வந்திருக்கு.
இந்த பாலச்சந்திரனுடைய விடயத்தை இப்போ நினைச்சு பார்க்க வச்சிருக்குது. இன்னும் எத்தனையோ சந்திரர்கள் இருக்கின்றார்கள், நினைத்து பார்க்க வேண்டிய சந்திரர்கள். எத்தனையோ பேருடைய கதறல்கள், கண்ணீர்கள், ஏக்கங்கள், கவலைகள், காணாமல் போனவர்களுடைய உறவுகள், சொந்தங்களுடைய கண்ணீர்கள் இந்த நிலத்தில் சிந்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதுகளெல்லாம் இந்த ராஜபக்சர்களுடைய இன்னும் எவ்வளவு அவைகளுக்கு வேதனைகள், வலிகளை வந்து கொடுக்கும்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் என்ன இருந்தாலும் மன்னிப்போம், மறப்போம். மன்னிக்க முடியாத விடயங்களும் இருக்குது, மறக்க முடியாத விடயங்களும் மக்களின் மனதில் இருக்குது. அவனவனுக்கு வலிச்சாதான் வேதனையும் வலியும் தெரியும். என்னை பொறுத்தவரையில் மன்னிக்கிற மனப்பான்மை இருக்குது, மன்னிக்கிறேன், மறப்போம் நாங்கள். ஆனால் அதற்கு உரித்துடையவர்கள் மன்னிப்பார்களா மறப்பார்களா? அவர்களையும் உண்மையான இறைவன் தான் அவர்களையும் மனமாற்றி மன்னிச்சு போக வேண்டும். ஒவ்வொருத்தரும் என்ன செய்கிறது? இப்படியான நிகழ்வு ஒவ்வொரு மனிதருக்கும் வருகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.